திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. எல்லையில்லாத புகழையுடைய எந்தை நடராஜ பெருமான் திருநிறுத்தம் ஆடி மகிழ்கின்ற இடமாக பஞ்ச ஸ்தலங்களை நம்முடைய சைவ முன்னோர்கள் அருளி செய்தார்கள். அவற்றிலே ஒன்றாக திகழ்வதும் பாண்டி நாட்டின் 14 தலங்களிலே ஒன்றாக திகழ்வதுமாகிய திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி சீமையிலே இன்று அன்னை காந்திமதி அம்பிகை சமேத எந்தை நெல்லையப்ப பிரான் ஆனி தேரோட்டத்திலே எழில் வீற்றிருந்து மக்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்ற ஒரு பொன்னாகிய நாள் இன்றைய திருநாள். இந்த திருநாளிலே எல்லையில்லாத புகழுடைய நெல்லை பிரானுடைய பெருமையை ஞானசம்பந்த பெருமான் சொல்கின்ற வண்ணம் சிறிது கண்டு இன்றைய உரையை நிறைவு செய்வோம். பெரியவர்களே, இந்த உலகத்தில் எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குதா? இல்லை. நிறைய நோய்க்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கப்படலை. தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு கொரோனாவுக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் தீர்க்கிறதுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த உடலுக்குள்ள நோய்க்கே நம்மளால் மருந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் உடலுக்கு உள்ளே இருந்து உடலை இயக்குகின்ற ஆன்மாவிற்கு உருகின்ற நோயை நீக்குவதற்கு மருந்தாக இருப்பவன் பரமேஸ்வரன் ஒருவனே. ஆகையினாலே முதல்ல அதை சொல்றார். நம்முடைய துன்பங்கள் எல்லாம் நீக்க வேண்டுமானால், துன்பங்களை எல்லாம் நீங்கி நல்வாழ்வு வாழ வேண்டுமானால், இம்மைக்கு மட்டுமல்ல இந்த உலக வாழ்வை நீத்த பிறகும் மறுமைக்கும் நமக்கு நல்ல வழியை காட்டுவதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டுமானால் அது திருநெல்வேலியுறை செல்வர் நாமமே என்று ஞானசம்பந்த பெருமானார் அற்புதமாக சொல்லுகிறார். மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயரு கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னஞ்சமே. பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூம் செருந்தி செம்பன் மலரு திருநெல்வேலி உரை செல்வர் தாமே என்று அருமையாக பாடுகின்றார் திரு ஞானசம்பந்த பிரபு. ஆகவே நம்முடைய அருந்துயரு கெட இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வு வாழ எல்லா உடல் நோய்க்கும் உயிரை பற்றிய பிறவியாகி அந்த நோய்க்கும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லானாக வீற்றிருக்கின்ற அன்னை காந்திமதி அம்பிகை சமேத எந்தை ஸ்ரீ நெல்லையப்ப பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.